போன தமிழரசனை நீ தான் கண்டுபிடிக்கணும்.
நானா எங்கிருந்து கண்டுபிடிக்கிறது?
இது வரைக்கும் என்னுடைய அசிஸ்டண்டா உருப்படியா ஒரு வேலையும் செய்யல, இதையாவது ஒழுங்கா செய்.
இது வரைக்கும் முழுசா நீங்க என்ன வேலை செஞ்சிருக்கீங்க? இது வரைக்கும் ஒரு கொலை கேஸ் வாதாடி இருக்கீங்களா? இல்ல கொள்ளை கேஸ் வாதாடி இருக்கீங்களா? இல்ல பிரிஞ்சு போன தம்பதிகளை ஒன்னா சேர்த்திருக்கீங்களா? வக்கீல் சொல்றீங்க, முழுசா நீங்க கருப்பு கோட்டு போட்டு நான் பார்த்ததே இல்ல. இருபத்தஞ்சு வருஷமா கல்யாணம் பண்ணிக்காம கையில ஒரு பொட்டி, பொட்டியில அந்த ப்ராப்பர்ட்டி வச்சுட்டு ஏன் சார் உயிர் எடுக்கிறீங்க? போங்க சார், போய் கேஸ் புடிங்க சார், பூமி கேஸ் புடிங்க சார். அது பழசா தெரிஞ்சா பாம்பு கேஸ் புடிங்க சார். முன்ன எல்லாம் பில்டிங்க்கு முன்னால பட்டாசு வெடிச்சிட்டு இருந்தாங்க, இப்ப பில்டிங் குள்ள பாம்பு வச்சு வெடிக்கிறாங்க. போய் புடிங்க சார், உங்களுக்கு கேஸ் கிடைக்கல. நல்ல நல்ல கேஸ் எல்லாம் நான் தரேன் சார், வாங்க சார்.
பச்சையப்பா, நீ ரொம்ப அதிகம் பேசுற.
நீங்க அதிகமா கோர்ட்ல பேசாதனால தாங்க நாங்க பேசுறோம்
பச்சையப்பா, உனக்கு நான் ஒரு பத்து நாள் டைம் தரேன். அதுக்குள்ள நீ தமிழரசனை கண்டுபிடிக்கலன்னா உன்னை பாம்பு வச்சு நான் வெடிச்சிடுவேன்.
சார். சார் இது அநியாயம் சார். யோ, உன்னை விட இடிச்சு வாங்கி எவையா இருக்கா வேலைக்கு வச்சுக்கிறதுக்கு? முழுசா ஒரு புள்ளைய பெத்து எடுக்கவே பத்து மாசம் ஆகுது. இவ்வளவு அவசரமா வளர்ந்தவன பத்து நாள்ல தேடி கண்டுபிடிச்சா எப்படியா முடியும்? நீங்க எல்லாரும் சேர்ந்து தொலைச்சிட்டு என்ன தனியா தேட சொல்றீங்களே, இது என்ன அது நியாயம்? எப்பா தமிழரசு, தமிழரசு, இது என்னது ரயில்வே ஸ்டேஷனா?
பஞ்சு மிட்டாய், பஞ்சு மிட்டாய், பஞ்சு மிட்டாய்.
எவனையுமே காணோம், அம்போன் இருக்கு. இதுல இவனை போய் எங்க தேடுறது? டேய் பஞ்சோ, டேய் ஆட்டுறத நிறுத்துறா.
என்ன?
ஆமா, நீ இந்த ஊரா?
ஆமா.
இங்க ஏர்போர்ட் எங்க இருக்கு?
என்னது ஏர்போர்ட்டா?
ஆ
அறிவு இருக்கா உனக்கு? ஊட்டியில ஏது ஏர்போர்ட்
இருந்ததுடா, இப்ப எடுத்திருக்கானுங்க.
இருந்துதா? எங்க?
சரி அதை விடு. நீ இந்த ஊர்ல இந்த வியாபாரத்தை எவ்வளவு நாளா பண்ற?
எங்க அப்பா எங்க தாத்தா பரம்பரை பரம்பரை இந்த வியாபாரம் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
டே பண்ணாட, உங்க தாத்தன் தான் பஞ்சு முட்டாய் வியாபாரம் பண்ணானே, நீயாவது ஒரு பஞ்சு மில்லு வச்சிருக்க கூடாது?
குலத்தொழிலுங்க, விட முடியாது.
சரி, நாலு நாளைக்கு முன்னால அமெரிக்காவிலிருந்து வந்தேன்னு சொல்லி ஒரு டக்கால்ட்டி பார்ட்டி எஸ்கேப் ஆகிட்டான். அவன் இந்த ரூட்ல வந்து ட்ரெயின் ஏறி போனதை நீ பாத்தியா?
யோ, தமிழ்நாட்டோட ஜனத்தொகை எவ்வளவுன்னு தெரியுமா உனக்கு?
நாம் இருவர் நமக்கு இருவர்னு சொன்னாங்க. அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு சொன்னாங்க. அப்புறம் குடும்பத்துக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க. அப்புறம் வீட்டுக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க. அப்புறம் வட்டத்துக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க. அப்புறம் தெருவுக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஏரியாவுக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஊருக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க. கடைசியா நாட்டுக்கு ஒருவர்னு சொல்ற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுறாதீங்கடா. ஜனத்தொகையை பத்தி நான் ஏன்டா தெரிஞ்சுக்கணும்? ஜனங்களா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா. திருடனாய் பார்த்து திருந்தா விட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு ஔவையார் சொல்லல?
ஐயோ
ஏன்டா கூட்டிக்கிற? நான் உன்னை என்ன கேட்டேன்? நாலு நாளைக்கு முன்னால ஒருத்தன் இப்படிக்கா போனானா அவனை நீ பாத்தியான்னு தானே கேட்டேன். அதுக்கு நீ எனக்கு என்ன சொல்லணும்? பார்த்தேன் பார்க்கல, போனா போகல, இதைத்தானே சொல்லணும். அதை விட்டுட்டு இவ்வளவு நேரம் ஊர்க்கதையை பேசி வேஸ்ட் பண்ணிட்டியாடா.
ஐயோ
அந்த பேமானி வக்கீல் எனக்கு பத்து நாள் தான்டா டைம் கொடுத்திருக்கான்.
ஐயோ
நீ ஒருத்தனே ஒரு மணி நேரம் பேசி என்ன வேஸ்ட் பண்ணிருக்க. இப்படி ஆளாளுக்கு வேஸ்ட் பண்ணீங்கன்னா அவனை நான் எப்படிடா கண்டுபிடிக்கிறது?
ஐயோ ஐயோ ஐயோ, என் பஞ்சு மிட்டாய், பஞ்சு பஞ்சு.
கேட்டா தாத்த பஞ்சு முட்டாய் வியாபாரம் வேற பேக்காத ஓடி போய் ஊட்டிலே.
என்னப்பா இந்த நேரத்துல வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
எனக்கு கல்யாணம்.
உனக்கு கல்யாணமா? சொல்லவே இல்லையே.
அது கல்யாண பத்திரிக்கை அடிச்சுட்டு சொல்லலான்னு தான்.
ஏன் கல்யாணம் முடிச்சு சொல்லிருக்கலாமே.
அப்படித்தான் முதல்ல நினைச்சோம், அதுல ஒரு சிக்கலா தான் மாத்திக்கிட்டோம்.
என்னப்பா அது? ராவ் பகதூர் ரங்கராஜ தயானந்த பிள்ளையா? உங்க அப்பா ஜமீன்தாரா? உனக்கு இருக்கிறது ஒரே ஒரு அண்ணா, அவரு மெட்ராஸ்ல வண்டி எழுதிட்டு இருக்காரு. அப்பா உயிரோட இருக்காரு போட்டிருக்க, எங்க இருக்காரு?
இங்கதான்.
இங்கயா?
இங்கயா?
இங்கேதான்.
ஏய் ஏய், எங்க இருக்காரு?
இவன் தான்.
ஏதோ சரி பண்றாங்க. நான் வேஷம் போட மாட்டேன், நான் வேஷம் போட மாட்டேன்.
அண்ணி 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 அண்ணி, நீங்க தான் அண்ணி என்ன காப்பாத்தணும். நான் காதலிக்கிற பொண்ணோட அப்பா ஒரு ஜமீன்தார் பையனுக்கு தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சொல்லிட்டாரு. அதனால நீங்க தான் வத்தி குச்சி எடுத்து கிழிச்சு பத்த வைக்கணும்.
எதை?
என் வாழ்க்கைங்கிற விளக்க.
சார், இவனுக்கு எந்த வேஷம் போட்டாலும் பொருத்தமா இருக்கும் சார். நீங்க தான் இவனை வேஷம் போட சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணணும் சார்.
இத பாரு, நான் ஏற்கனவே ஒரு வேஷம் போட்டு கோல்மால் கேஸ்ல மாட்டிக்கிட்டு ஓடி வந்துட்டேன். மறுபடியும் இந்த கோல்மால் வேஷம் போட மாட்டேன்.
நீ மட்டும் இதுக்கு ஒத்துக்கல, நான் பணமாயிடுவேன்.
இப்போ அப்படிதானா இருக்கேன்.
நான் கிடைக்கலைன்னா அவ செத்துடுவா, அவ கிடைக்கலைன்னா நான் செத்துடுவேன். அவ செத்து நான் சாகிறத விட நீயே உன் கையால என்ன கொன்னுடு.
என்னப்பா இது? ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்றதுலயும் தப்பு இல்ல. நீ வேஷம் போட்டா தான் இவனுக்கு கல்யாணம் நடக்கும்னா அத போடுறதுலயும் தப்பு இல்ல.
பாவம், சரின்னு சொல்லு.
இத பாரு, நான் போட போற வேஷத்துக்கு உண்டான எல்லா செலவும் உங்களுக்கு தான் சொல்லிட்டேன், சரியா?
ஆட்டோ சீக்கிரம் போ, நல்லா ஒட்டிக்கோப்பா.
ஏடா பெரிய ஜமீன்தார் வேஷம் போட சொன்னீங்க, போட்டேன். என்னை வந்து ஆட்டோல கூட்டு போறீங்களா? லுச்சா பசங்களா, பேமானிங்களா?
வாழ்க.
ஒரு பெரிய பெஞ்ச் வண்டியில கூட்டி போக கூடாது.
கிழிஞ்சது போ.
என்னடா இது, ஒரு போலீஸா இருக்கு, வேற ஏதாவது கலந்து கொண்டுட்டுமா?
இல்ல, கல்யாண பொண்ணோட அப்பா போலீஸ் இன்ஸ்பெக்டர்.
இது இது வந்து போலீஸ்கார வீட்டு கல்யாணமா?
ஆமா.
ஐயோ, டேய், அடு திருப்பு, நிறுத்து நிறுத்து, முதல்ல திருப்பு, திருப்புடா முதல்ல ஆட்டோ.
ஏன் ஏன் இறங்கு.
டேய் இல்ல, நான் வர மாட்டேன், நான் வர மாட்டேன்.
அப்ப ஆட்டோ காசு நீயே கொடு.
வேணா கொடுத்துட்டா, ஆட்டோ காசு கொடுத்துட்டா. டேய் விட்டுடா, டேய் வேண்டாடா, மாட்டிக்கூடா, உனக்கு தெரியாதடா. டேய் டேய் போயிடா. டேய்
யாராவது பக்கத்துக்குள்ள சீக்கிரமா இறங்கு.
டேய், இது போலீஸ் வீட்டு கல்யாணம்டா, மாட்டிக்கிட்டோம் சத்தோ.
ஏற்கனவே உள்ள ஒருத்த மாட்டிருக்கான், உன்னை நம்பி கழுத்தை நீட்டிட்டான். நாம மாட்டினா கம்பி, அவன் மாட்டினா அவனுக்கு கழுத்தே இருக்காது.
ஆகட்டும்.
சீக்கிரம்.
திருமலை தேன் சுந்தரா, ஏடு கொண்டலவாடா, கோவிந்தா கோவிந்தா.
ம்.
வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
வாங்க சம்பந்தி வாங்க.
ராபோதூர் ரங்கராஜ் தயானந்த பிள்ளை.
உங்களை மாதிரி ஜமீனை இதுவரை நான் பார்த்ததே இல்லைங்க.
யாரு சொல்றீங்க?
உங்களை தான். உங்க பையன் ஒரு சாதாரண போலீஸ்கார குடும்பத்து பொண்ணை காதலிக்கிறான்னு தெரிஞ்சும் நீங்க பொண்ணை கூட பார்க்காம கல்யாணத்துக்கு சம்மதிச்சீங்களே,
தெரிஞ்சிருந்தா எங்க அப்புறம் வந்திருக்க மாட்டேன்.
அதாங்க ஜமீனோட பெருந்தன்மை. நீங்க இருக்கீங்களே.
இருக்கேங்க. சுத்தி எல்லாம் கிராப் தலையாவே இருக்கேடா. போச்சுடா.
உங்களை நான் எங்கேயோ பார்த்திருக்கிறேன்.
இங்க தாங்க.
நீங்க மாப்பிள்ளைக்கு அப்பாவா இல்ல தாத்தாவா?
அப்பா தாங்க. நீங்க மூணு மாதத்துக்கு முன்னால என்ன பதினந்து அப்படியே கேட்டிருக்க மாட்டீங்க.
அது என்ன நொண்டி அடிக்கிறீங்க?
அது வந்து முட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு வலி. என் பொண்டாட்டி பெண்டை கழட்டுறாங்க.
என்னது பொண்டாட்டி பெண்ட கழட்டுறாளா?
என் பொண்டாட்டி செத்து ஒரு வருஷம் ஆச்சுங்க.
செத்து போனவளா பெண்ட கழட்டுறா?
ஐயோ, என் மொத பொண்டாட்டி செத்து ஒரு வருஷம் ஆச்சுங்க.
ஆ
இந்த வேலைக்கார பசங்க சும்மா இருக்க முடியாம வந்து பகல நாம உங்களை பாத்துக்கிறோம், ராத்திரில உங்களுக்கு துணியா ஒருத்தர் வேணும்னு சொல்லி ஒரு பதினாறு வயசு பொண்ணு என் தலையில கட்டிட்டாங்க.
ஆ ஆ ஆ என்னது பதினாறு வயசா?
ஆமாங்க.
இதெல்லாம் நியாய தர்மமா உங்களுக்கு?
கேளுங்க, நானும் போட்டுக்காத இன்ஜெக்ஷன் கிடையாது, சாப்பிடாத லேகம் கிடையாது, முருங்காக்காய் மேலேயே படுத்துக்கிறீங்க, ஒன்னும் பிரயோஜனம் இல்லைங்க.
ஐயோ,
பெண்டை கழட்டுறாங்க. பகலெல்லாம் சீதா மாதிரி இருப்பா, ராத்திரி ஆச்சுன்னா சிலுக்கா மாறிடுவா. தம்மான் துண்டு துணி போட்டுக்கிட்டு கை அமுக்கு கால் அமுக்கு முதுகு அமுக்குன்னு ஐயோ.
ஐயோ, அட பாவிங்களா, இந்த மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு நான் அனுபவிக்க வேண்டிய வயசுல என்ன ஒருத்தரை தேட விட்டானே அவன். பதினாறு வயசுல ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு ராத்திரி நீ பண்ண லீல எல்லாம் என்கிட்ட சொல்லி வெறுப்பேத்துறியா? இப்ப நான் அவனை எங்க தேடுவேன், எப்படி தேடுவேன்?
இது நான் அவளை ஒழுங்கிக்கலையே.
இல்லையே.
அவ ஆடினா சிலுக்குங்க, பாடினா ரேவதிங்க, ஓடினா குஷ்புங்க, படுத்தா.
யோ போதும் ஐயா, உன் பக்கத்துல உட்கார்ந்தே தப்பா போச்சு. இந்தப்பா அந்த லாஸ்ட்ல எனக்கு ஒரு சீட்டு போடுங்கப்பா. இந்த பேமானி தாலி கட்டுன்னு சொல்லுங்க, நான் அப்படியே எந்திரிச்சு ஓடி போயிடுறேன். சும்மா சில்கு சுமிதா குஷ்பு அப்படி இப்படின்னு சொல்லி வெறுப்பேத்துறான், பேச விட மாட்டேங்கிறான் ஐயா. டேய் கொஞ்சம் எந்திரி.
போயா, நான் ஃபேமிலியோட வந்திருக்கேன்.
டேய் ஒரு நாளைக்கு ஃபேமிலி இல்ல நினைச்சுக்க எந்திரா போடா. பெரிய ஆபஸ் பரியில கல்யாணம் பண்ணுவேன்.
ఏమండి, ఇక్కడ వచ్చి కూర్చోండి.
வாழ அக்கன்னா கூச்சிட்டு டேய் அங்கேயே கூச்சிடா.